பார்த்தீங்களா, நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்ட்டு. இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை. அதனால் வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சுமங்கலி பூஜைக்கு தான் போகிறோம். எங்கள் அண்ணி சுமங்கலி பூஜை வீட்டில் வச்சுருக்காங்க. நம்ம சுமங்கலி பூஜைக்காக அண்ணா எங்கே, அண்ணா எங்கே, அண்ணா எங்கன்னு நிறைய பேர் கேட்டீங்க மெசேஜில். இந்த இருக்கார், ஒரே பிஸி. இந்த வாரமும் ஐயாவுக்கு கோயில் கூட தான். இந்த பார்த்தீங்களா, ஃபோன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம போயிட்டு எப்படி சாமி கும்பிட்றோம் என்னங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? நம்ம அண்ணா அடுத்த வாரம் தான் ஃப்ரீயாவார். ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும், சரிங்களா? நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் அண்ணா பதில் சொல்லுவார். என்னங்க ஹாய் சொல்லிடுங்க.
பாய்.
ம் இப்போ எங்கே நிற்கோன்னா பெட்ரோல் பல்கில் பெட்ரோல் போட்டுட்டு நிற்கோம். மூஞ்ச பாருங்க எப்படி கருங்கருன்னு ஆயிட்டாரு, மெலிஞ்சிட்டாரு. தூக்கமே இல்லை. இன்னும் ஒரு வாரம் இருக்குது வேலை ஐயாவுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, நம்ம அடுத்து வீட்டில் போயிட்டு சாமி கும்பிட்றது என்னன்னு பார்ப்போம். யார் வந்திருக்கான்னு தெரியுதா? காணுமே, மூஞ்ச தெரியலையே.
அச்சச்சோ.
இங்கே பாரு, இந்த பூஜை நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம்.
ம் ம்
நாங்கள் பூஜை நடக்கும்போது காமிக்கிறேன் பாருங்க.
ம்.
பாவம் பிள்ளை, வேலை பார்த்து வேலை பார்த்து களைச்சி போயிருக்கு. சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்காரு அவர் கடை சாப்பாடு வாங்குறதுக்கு. சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட வேண்டியதான். மனசுக்குள்ள என்னன்னு நினப்பு சொல்லுங்க. ஏதாவது அடுத்த வீடியோ எப்போ வருவீங்கன்னு கேட்காங்கல்ல, பதில் சொல்லுங்க.
ஒரு ஒரு வாரம்.
ஒரு வாரம்னா அதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோ வரும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.
ஒரு வாரம்னா கோயில் கூட ஆஃபர், கோயில் கூட நான் வீடியோ போட்டுருக்கேன்.
ம் இந்திரா நகர் கோயில் கூட நான் ரெண்டு நாளில் வீடியோ வரும்னு வந்ததுக்கப்புறம் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.
பாய்.
சாப்பாடு நடக்குது பாருங்க. சாம்பார், அப்பளம். வெள்ளிக்கிழமை அவங்க அக்கா முட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் எந்த வீட்லேயாவது நடக்குமா? ம் முட்டை விட்டு முட்டை இல்லாமல் ஐயா திங்க மாட்டார், ஆம்லெட் இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்து பார்க்க அக்கா தம்பி பாசத்தை பாத்திரக்கூடாதுங்க. பார்த்து பார்த்து வெள்ளிக்கிழமை முட்டை கொடுக்கலாமா? தம்பி என்னையா வேணும், முட்டை போதுமாய்யா அப்படின்னு பாசத்தோடு கேட்குறாங்கம்மா. சரி வாங்க, அடுத்து பூஜை எப்படி நடக்குங்கிற வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.